வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நிறை கவனம் நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். சாட்சி பாவனை மூலமா நமக்குள்ள நிகழக்கூடிய அதிசயங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சாட்சி பாவனைங்கிற இந்த வார்த்தை ரொம்பவே சிறப்பான ஒரு வார்த்தை. உங்க மையத்தை அடையிறதுக்கு நூற்றுக்கணக்கான தியான நுணுக்கங்கள் இருக்கு. ஆனா இந்த சாட்சி பாவனைங்கிறது ஒவ்வொரு தியான நுணுக்கத்திலையும் அதுவும் ஒரு அடிப்படை பகுதியா நிச்சயமா இருந்தே தீரும். தியான நுணுக்கம் எதுவா இருந்தாலும் சரி, சாட்சி பாவனை தான் அதனுடைய முக்கியமான பகுதியா இருக்கும். அதனால இந்த தியான நுணுக்கங்களுக்கெல்லாம் பெரிய தியான நுணுக்கம் அப்படின்னு இந்த சாட்சி பாவனையை சொல்லலாம். இது வெறுமனே ஒரு தியான நுணுக்கம் மட்டும் இல்லை, இந்த சாட்சி பாவனைங்கிற இந்த செயல்முறை எல்லா தியான நுணுக்கங்களுக்கும் முக்கியமான ஒரு பகுதியாகவும் இருக்குது. அதனால முதல்ல இந்த சாட்சி பாவனைனா என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சிந்தித்தல் அப்படின்னா என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சாட்சி பாவனைனா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நினைத்தல், சிந்தித்தல் இதிலிருந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஏன்னா நமக்கு முதல்ல என்ன தெரியுமோ அதிலிருந்து தான் ஆரம்பிக்கணும். சிந்தித்தல், நினைத்தல் இதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். சிந்திக்காத ஒரு மனிதனே இல்லை. எந்த நேரமும் ஏதாவது ஒரு சிந்தனைகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கு. அதனால நமக்கு தெரிஞ்ச இந்த சிந்தித்தல்லிருந்து ஆரம்பிச்சா சாட்சி பாவனைனா என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். சிந்தித்தல் அப்படின்னாலே தீர்மானித்தல் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, நீங்க ஏதாவது ஒன்றை பார்த்த உடனேயே அதை பத்தி ஏதாவது ஒரு தீர்மானத்துக்கு வரீங்க, இல்லை ஒரு தீர்ப்பை கொடுக்குறீங்க. உதாரணத்துக்கு ஒரு மலரை பார்க்குறீங்க. அந்த மலரை பத்தி உங்க மனசுல ஒரு சில சிந்தனைகள் ஓடுது. இது எவ்வளவு அழகா இருக்கு, இல்லை அழகாவே இல்லை அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுக்குறீங்க. இல்லைன்னா ஒரு பாட்டை நீங்க கேட்குறீங்க, அப்போ அந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாராட்டுறீங்க, இல்லைன்னா கண்டனம் செய்றீங்க. அப்போ இந்த சிந்தனை அப்படின்னாலே தீர்ப்பளித்தல் அப்படின்னு அர்த்தம். நீங்க சிந்திக்க ஆரம்பிச்ச அந்த நொடி பொழுதுலேயே நீங்க பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களை பத்தியும் தீர்ப்பளிக்க ஆரம்பிச்சிடுறீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது சிந்திப்பது அப்படிங்கிறது மதிப்பிடுதல் அப்படின்னு அர்த்தம். மதிப்பீடு செய்யாம உங்களால சிந்திக்கவே முடியாது. ஒரு மலரை பார்க்குறீங்க, அந்த மலரை மதிப்பீடு செய்யாம அதை பத்தி உங்களால சிந்திக்க முடியுமா? நீங்க சிந்திக்க ஆரம்பிச்ச அந்த நேரத்திலேயே அது அழகா இருக்குதா இல்லை அழகா இல்லையா அப்படிங்கிறத சொல்றீங்க. அப்ப நீங்க சொல்லும் போதே நீங்க பார்க்கக்கூடிய அந்த பொருளை இனம் பிரிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது சிந்தித்தல் அப்படின்னாலே இனம் பிரித்தல் அப்படின்னு அர்த்தம். எந்த பொருளை பார்த்து நீங்க ஒரு விஷயத்த சிந்திக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை பிடிக்கலையா, இல்லை இது உங்களுக்கு அழகா தெரியுதா இல்லை அழகா தெரியலையா அப்படின்னு ஒரு பிரிவினையை உண்டு பண்ணிடுறீங்க. நீங்க அந்த பொருளை பத்தி எந்த விதமான தீர்ப்பையும் சொல்ல போகிறதில்ல அப்படிங்கும்போது சிந்தனை அப்படிங்கிறது சாத்தியப்படாது. நீங்கள் எந்த விதமான தீர்ப்பையும் நான் சொல்லவே போகிறதில்ல அப்படின்னு தீர்மானிச்சிட்டா அதுக்கப்புறம் நீங்கள் வெறுமனே விழிப்புணர்வோட மட்டும்தான் இருக்க முடியும். ஆனால் அப்போது உங்களால் கண்டிப்பாக சிந்திக்க முடியாது. அதாவது ஒரு பூவை பார்க்குறீங்க, இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அந்த பூவை பாருங்க, ஆனால் அதை பற்றி சிந்திக்காதீங்க. அதாவது மலரை பார்க்கலாம், ஆனால் அந்த மலரை பற்றி நீங்கள் எதுவுமே சிந்திக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போ உங்களால் என்ன செய்ய முடியும்? சிந்தனை அப்படிங்கிறது அனுமதிக்கப்படலை அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்ய முடியும்? நீங்கள் வெறும் சாட்சி பாவனையில், வெறும் விழிப்புணர்வில் மட்டும்தான் இருக்க முடியும். நீங்கள் அந்த பூவை பற்றி தன்னுணர்வோட மட்டும்தான் இருக்க முடியும். அந்த மலர் இங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு உண்மை மட்டும்தான் உங்களால் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ உங்களால் அதை எதிர்கொள்ள முடியும். இந்த மலரை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அல்லது ஒரு வித்தியாசமான ஒரு பூவாக இருக்குதே, இதை நான் பார்த்ததே இல்லையே, இந்த மாதிரி எந்த கருத்தையும் நீங்கள் சொல்ல முடியாது. உங்களால் எதுவும் சொல்ல முடியாது. வார்த்தைகளை உபயோகிக்கவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையும் அதனுள்ள ஒரு மதிப்பீட்டை வச்சிருக்குது. ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு தீர்ப்பு. மொழி அப்படிங்கிறது தீர்ப்புகளால் சுமையேற்றப்பட்டது தான். மொழியினால் ஒருபோதும் பாரபட்சமின்றி இருக்கவே முடியாது. ஒரு வார்த்தையை நீங்கள் உபயோகித்த அந்த நொடிப்பொழுதிலே நீங்கள் தீர்ப்பளிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதனால நீங்கள் மொழிகளை பயன்படுத்தவே முடியாது. நீங்கள் வார்த்தைகளால் எதுவும் சொல்ல முடியாது. இப்போ உங்ககிட்ட நான் இந்த பூவை பாருங்க, ஆனால் எதுவுமே சிந்திக்காதீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் வார்த்தைகளால் விவரிக்கிறதுக்கு அங்கே என்ன இருக்குது? அப்போ நீங்கள் என்ன செய்ய முடியும்? உங்களால் வெறுமனே சாட்சியாக மட்டும்தான் இருக்க முடியும். நீங்கள் எந்த சிந்தனையும் இல்லாமல் அங்கே இருந்தா, ஏதாவது ஒன்றை வெறுமனே பார்த்துக்கிட்டு இருந்தா அதுதான் சாட்சி பாவனை. ஒரு கலங்கின தண்ணியை தெளிய வைக்க நீங்கள் உள்ள கலக்கிட்டே இருந்தா அது எப்படி தெளிவாகும்? அதை அப்படியே விட்டுட்டா தானாகவே தெளிஞ்சிடும். ஓஷோவோட learning to silence the mind அப்படின்ற இந்த புக் சம்மரி குக்கு எஃப்எம் ஆப்பில் இருக்குது. குக்கு எஃப்எம் இந்தியாவோட லீடிங் பாட்காஸ்ட் ஆப். இதில் பத்தாயிரம் மணி நேரத்திற்கும் மேலே ஆடியோ ஷோஸ் இருக்குது. ஃபஸ்ட் மந்தோட சப்ஸ்கிரிப்ஷனில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் அவைல் பண்ணுறதுக்கு channel coupon code Sakhi five zero use பண்ணிக்கோங்க. மாதத்திற்கு நாற்பத்தி ஒன்பது ரூபாய். ஆடியோ கண்டென்ட்டோட ஸ்பீடை செட் பண்ணிக்க முடியும். புதுசாக புக்ஸ் ஏதாவது அப்லோட் பண்ணாங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஆடியோட குவாலிட்டி நல்லா கிளியராக இருக்கும். எபிசோட்ஸ் கீழே நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கவும் முடியும். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம கூப்பன் கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. சாட்சி பாவனைங்கிறது அமைதியான விழிப்புணர்வு அப்படின்னு அர்த்தமாகுது. அமைதியான அப்படிங்கிறத நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்கள் எதை பார்த்தாலுமே அதோடு நீங்கள் ஏதாவது செஞ்சிட்றீங்க. நீங்கள் அப்போ அமைதியாக இருக்கிறதே இல்லை, ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்படி நீங்கள் ஏதாவது ஒன்று செய்கிற அந்த நொடி பொழுதே நீங்கள் பார்த்த அந்த பொருளை அப்படியே மாற்றிடுறீங்க. அதாவது நான் இப்போ அந்த பூவை பார்க்குறேன், உடனே சொல்கிறேன் இது ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு. இப்போது நான் என்ன பண்ணிடுறேன், அந்த பூவை மாற்றிடுறேன். அது எப்படி மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அந்த பூ இருக்கு இல்லையா, அந்த மலர் மேலே ஏதோ ஒன்று நான் திணிக்கிறேன். அந்த பூவோட ஒரு அழகாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த உணர்வும் சேர்ந்துருது. இப்போ அந்த மலர் என்னாச்சு, என்னை விட்டு வெகு தொலைவில் போனது மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ அந்த மலருக்கும் எனக்கும் இடையில ஒரு தீர்ப்பளிப்பு, ஒரு ஏதோ ஒரு தீர்மானம் பண்ணி அதை நான் பிரித்து வச்சிடுறேன். இப்போ அந்த பூவை நான் முதல் முதல்ல பார்த்த அந்த நொடிப்பொழுதுல இருந்த அந்த தன்மை இப்போ நான் அதை பற்றி சிந்திச்சதுக்கப்புறம் இருக்கிறதில்ல. அது முன்பு இருந்த அந்த மலர் போல இருப்பதில்லை, மாறிடும். இப்போ என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மலர் அழகாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த உணர்வு அந்த மலருக்கு சொந்தமானது கிடையாது, அது எனக்கு சொந்தமானது. நான் அதனுடைய அந்த உண்மைக்குள்ள நுழைஞ்சிட்டேன். இப்போ அந்த உண்மை பரிசுத்தமானது கிடையாது, நான் அதை கலங்கப்படுத்திட்டேன். அது எப்படி எனக்கு தெரியும் அழகா இருக்குன்னு? அழகா இருக்குன்னு சொல்றதே உங்களுடைய கடந்த கால அனுபவங்கள், உங்களோட கடந்த கால கருத்துக்கள், இதெல்லாம் வச்சு தானே இது அழகா இருக்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப இது எல்லாமே தீர்மானம் பண்றதெல்லாம் கடந்த கால அறிவை வச்சு செய்றீங்க. சிந்தித்தல் அப்படின்னாலே உங்களுடைய கடந்த காலத்தை உங்க நிகழ்காலத்துக்குள்ள கொண்டு வருதல் அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப சாட்சி பாவனைனா என்ன? கடந்த காலம் அப்படிங்கிறதே அங்க கிடையாது. வெறுமனே நிகழ்காலம் மட்டும்தான். கடந்த காலத்தை கொண்டு வர்றது அப்படிங்கிறது அர்த்தமாகாது. நிகழ்காலத்துல லயித்து இருக்கிறது தான் சாட்சி பாவனை. சாட்சி பாவனைங்கிறது அமைதியான நடவடிக்கை. நீங்க அங்க எதுவுமே செய்ய போகிறது இல்லை, ஆனா நீங்க இருப்பீங்க. வெறுமனே நீங்க அங்க இருப்பீங்க. நீங்க அங்க ஆஜராகி மட்டும் இருப்பீங்க. அந்த மலர் அங்க இருக்கும், நீங்களும் அங்க இருப்பீங்க. அதுக்கப்புறம் நடுவுல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் சாட்சி பாவனை. அந்த மலரும் இருக்கு, நீங்களும் இருக்கீங்க. ஆனா நீங்க உங்களுடைய கடந்த காலத்தை எங்கேயும் அனுமதிக்காம நிகழ்காலத்துல மட்டுமே லயித்து இருக்க முடிஞ்சு அந்த மலரை பார்த்தா அதுதான் சாட்சி பாவனை. இப்ப உண்மையை சொல்லப்போனா அந்த மலர் அங்க இருக்கு, இப்ப நீங்களும் ஆஜராயிட்டீங்க. இப்போ அப்படியே பாக்குறீங்க, அந்த இடத்துல வேற ஒண்ணுமே இல்லை. இப்ப நிகழ்காலத்துல இருக்கும்போது அந்த பூ ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு கூட அந்த இடத்துல இடமே இருக்காது. நீங்க நிகழ்காலத்துல இருக்கும்போது எந்த விதமான தீர்ப்பையும் சொல்ல முடியாது. நீங்க ஒரு தீர்மானம் பண்ணாலோ அல்லது ஒரு தீர்ப்பை கொடுத்தாலோ இல்லை நீங்க பிரிச்சு பார்த்துட்டாலோ அது கடந்த காலத்துக்கு சொந்தமானது. நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட சொல்லும்போது அது கடந்த கால விஷயமா ஆயிடும். இந்த மலர் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை நீங்க உணர்றீங்க, அதை தீர்மானிக்கிறீங்க, அதை பத்தி ஏதோ ஒரு விஷயத்தை ஏத்தி சொல்றீங்க. இதெல்லாம் கடந்த கால அனுபவங்கள். அதனால நீங்க சிந்திச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால சாட்சி பாவனைனா என்னன்னு ஒரு நாளும் தெரிஞ்சுக்கவே முடியாது. சரி, இப்ப என்னதான் செய்யணும்? நிறுத்தணும், சிந்தனையை நிறுத்தணும். இதுதான் சாட்சி பாவனைக்கு ஒரு ஆரம்பமா அமையும். நினைத்தல் இல்லாம இருக்கிறது, சாட்சியாக இருக்கிறது. சிந்தித்தல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நெடிய ஒரு பழக்கம் ஆயிடுச்சு. அது வெறும் இயந்திரம் போன்ற ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இப்போ நீங்க சிந்திக்கணும் அப்படின்னா நீங்களா எதுவும் சிந்திக்க தேவையில்லை, தானாவே நடக்கும். அது ஒரு இயந்திரத்தனமான ஒரு பழக்கமாவே ஆயிடுச்சு. அதை தவிர உங்களால வேற ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு பூவை பார்த்துட்டா போதும், உடனே அதை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சிடுவீங்க. வார்த்தைகள் இல்லாத அனுபவங்களை நாம பெறுவதே இல்லை. சிறு குழந்தைகள் மட்டும்தான் அதை பெற்றிருக்காங்க. வார்த்தைகள் இல்லாத அனுபவம் தான் உண்மையான அனுபவம். நீங்க ஒரு பொருளை பார்த்த உடனே வாய் வார்த்தைகள்ல எதையாவது சொல்லும்போது நீங்கள் அதை அனுபவிக்கிறதுக்கு தடை வந்துடுது. வார்த்தைகள் தான் தடையை ஏற்படுத்துது. நீங்கள் வார்த்தைகள் இல்லாமல் விழிப்புணர்வோடு இருந்தால் திறந்த மனதோட எதையும் ஏற்றுக்கிற ஒரு பக்குவம் வந்துடும். சாட்சி பாவனைங்கிறது அனுபவிக்கிறதுக்கு உங்களை நீங்கள் திறந்து வைத்திருத்தல் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயந்திரத்தனமாக நம்ம பழக்கி வச்சிருந்த அந்த சிந்தனையை எங்கேயாவது ஒரு இடத்துல உடைத்தெரிக்கப்படணும். இப்போ என்ன செஞ்சாலும் அதை வாய் வார்த்தைகள் இல்லாமல் செய்கிறதுக்கு முயற்சி செய்யணும். இது கடினம்தான், சிரமம்தான். ஆரம்பத்தில் இதெல்லாம் முடியாத ஒன்றுன்னு கூட தோணும். ஆனால் அது அப்படி இல்லை. இது முடியாதுதான், கடினமானது தான், இருந்தாலும் முடியும். முயற்சி செஞ்சால் முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் தெருவில் நடந்து போகிறீங்க, வார்த்தைகளின்றி நடந்து போங்க, வெறுமனே நடந்து போங்க. அப்படி போகும்போது ஒரு சிறு நொடி பொழுதாவது அந்த இடத்துல உங்களால் லயிக்க முடிஞ்சு ஒரு சாட்சி பாவனையோடு இருக்க முடிஞ்சா கூட நீங்கள் ஒரு வேறுபட்ட உலகத்தை பார்க்க முடியும். ஒரு வார்த்தைகள் இல்லாத ஒரு உலகத்தை பார்க்க முடியும். மனது தனக்குள்ள உருவாக்கி வச்சிருக்கிற அந்த மனம் அப்படிங்கிற உலகம் இல்லாம வேறு ஒரு உலகத்தை நீங்க பார்க்க முடியும். இப்போ நீங்க சாப்பிடும்போது கூட உங்களுக்குள்ள வார்த்தைகளுடைய ஓட்டம் இல்லாம சாப்பிடுங்க. நீங்க வார்த்தைகளின்றி இருக்கும்போது ஒவ்வொரு செயலும் முழுமையாகுது. அதனால மனதுல எந்த விதமான வார்த்தைகளும் இல்லாம சாப்பிட்றதுக்கு முயற்சி செய்யுங்க. மனதுல எந்த விதமான சிந்தனைகளும் இல்லாம சாப்பிடுங்க, வெறுமனே சாப்பிடுங்க. அப்போதான் நீங்க சாப்பிட்றது கூட தியானமாகிடும். நடந்து போகும்போது, சாப்பிடும்போது, குளிக்கும்போது, அமைதியா உட்காரும்போது, எல்லா நேரங்கள்லையும் ஒரு சின்ன சின்ன செயல்கள் செய்யும்போது வெறுமனே செய்யுங்க. அதாவது சிந்திக்கிறதுக்கான தேவை இல்லாத போது எதுக்காக சிந்திக்கணும்? இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படின்னா, இந்த பயிற்சியை முயற்சி செய்து பாருங்க. உங்களோட முழு கடந்த காலத்தையும் உங்ககிட்ட இருந்து வெட்டி எரிஞ்சிருங்க. எந்த நினைவும் இல்லை. உங்களோட பெற்றோர் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் யாருக்கு சொந்தம்னு தெரியாது, நீங்கள் எந்த நாட்டை, எந்த மதத்தை, எந்த இனத்தை சேர்ந்தவர்னு உங்களுக்கே தெரியாது, நீங்கள் எங்கே கல்வி கற்றீங்கன்னு தெரியாது, நீங்கள் கல்வி கற்றவரா இல்லையான்னு கூட தெரியாது. உங்களுடைய முழு கடந்த காலத்தையும் வெட்டி எரிஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யாருன்னு நினச்சி பாருங்க. உங்களால் நீங்கள் யார் அப்படின்னு நினச்சி பார்க்கவே முடியாது. நீங்கள் இருப்பீங்க, நிச்சயமாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் யாருங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது. அந்த நான் அப்படிங்கிறத உணர முடியாது. உங்களுடைய நான் அப்படிங்கிற அந்த ஆணவம் வெறுமனே உங்களுடைய கடந்த கால நினைவுகளுடைய சேர்க்கை தான். உங்களுடைய ஆணவமானது கெட்டிப்படுத்தப்பட்ட, சுருக்கப்பட்ட உங்களுடைய எண்ணங்கள் தான். சாட்சி பாவனை அப்படின்னா இந்த மொழிகள்லிருந்து, வார்த்தைகள்லிருந்து, மனதிலிருந்து வெளியில நகர்ந்து வர்றது அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய முயற்சினால திடீர்னு ஒரு சில நேரங்களில் இந்த மொழிகள் எல்லாம் மறைஞ்சு போகிறத நீங்கள் பார்க்க முடியும். அப்போ ஒரு புதிய பரிமாணம் திறக்கும். நீங்கள் ஒரு வேறுபட்ட உலகத்தை புரிஞ்சுப்பீங்க.
அது உண்மையான உலகமாக இருக்கும். அதாவது மனம் இல்லாத ஒரு உலகம், இங்கேயே இப்போதே வாழ்கின்ற ஒரு உலகம். மொழிகள் எல்லாம் ஆவியாக போகணும். அதாவது சாதாரண செயல்களை கூட, ஒரு உடல் அசைவுகளை கூட மொழி இல்லாமல் செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. புத்தர் சுவாசத்தை கவனிக்கிறதுக்கு இந்த தியான நுணுக்கத்தை பயன்படுத்தினாரு. அவர் தன்னுடைய சீடர்கள் கிட்ட உங்களுடைய சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டே இருங்க, வேற எதுவுமே செய்ய வேண்டாம், வெறுமனே உங்களுடைய சுவாசத்தை உள்ள வரதையும் வெளியில போகிறதையும் அப்படியே கவனிங்க, இதுதான் தியான நுணுக்கம் அப்படின்னு சொன்னாரு. வெறுமனே அந்த சுவாசத்தோடையே நகர்ந்து போங்க. உங்களுடைய தன்னுணர்வு அந்த சுவாசத்தோட ஆழ்ந்து போகட்டும், அதுக்கப்புறம் அது வெளியில வரட்டும். உங்களுடைய சுவாசத்தோட கூடவே நீங்களும் நகர்ந்து போங்க. விழிப்புடன் இருங்கள். ஒரு சிறு சுவாசத்தை கூட கவனிக்காம தவற விட்டு விடாதீங்க அப்படின்னு புத்தர் சொல்லியிருக்கிறாரு. உடல் அளவுல ஒரு முறை நீங்க சுவாசத்தை நிறுத்திட்டாலே நீங்க இறந்துடுவீங்க. அதே போல விழிப்புணர்வுல நீங்க ஒரே ஒரு சுவாசத்தை தவற விட்டா கூட நீங்க உங்களுடைய மையத்தை இழந்துருவீங்க, உங்களுக்குள்ள இறந்தவராகிடுவீங்க. அதனால தான் புத்தர் சொல்றாரு, இந்த உடல்ல உயிர் இருக்கிறதுக்கு சுவாசம் அவசியம். அதே போல உங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய மையம் உயிரோட இருக்கிறதுக்கு இந்த சுவாசம் பற்றிய விழிப்புணர்வு அவசியம். சுவாசிக்கும் போது விழிப்புணர்வோட இருங்க. அது மட்டும் இல்லை, நீங்க உங்களுடைய சுவாசம் பற்றிய விழிப்புணர்வோட இருக்க முயற்சி செஞ்சா உங்களால சிந்திக்கவே முடியாது. ஏன்னா உங்களோட மனதால ஒரே நேரத்துல ரெண்டு காரியங்களை செய்ய முடியாது. அதாவது சிந்திப்பதையும் சாட்சியாக இருக்கிறதையும் ஒரே நேரத்துல செய்ய முடியாது. சாட்சி பாவனை அப்படிங்கிற விஷயமே இந்த சிந்தனைக்கு நேரெதிரானது. அதனால நீங்க ரெண்டையுமே ஒரே நேரத்துல செய்யவே முடியாது. நீங்க எதை சாட்சி பாவனையில பார்த்தாலும் சிந்தனை நின்று போகும். சிந்தனை வந்துருச்சுன்னா சாட்சி பாவனை மறைஞ்சு போகும். சாட்சி பாவனை அப்படிங்கிறது அமைதியான விழிப்புணர்வு, உங்களுக்குள்ள எந்த விதமான செயல்களும் இல்லாத விழிப்புணர்வு. நீங்க ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உங்களுடைய கடந்த காலத்தை விட்டு மரணம் அடையுங்க. அது எப்படிப்பட்ட கடந்த காலமாக இருந்தாலும் சரி, அது ஒரு சொர்க்கமோ நரகமோ இல்லை எதுவா இருந்தாலும் அதற்கு மரணம் அடையுங்க. மீண்டும் புத்துணர்ச்சியோட இளமையோட இந்த நொடி பொழுதுல மீண்டும் ஒரு பிறவி எடுங்க. இப்போதைய பொழுது சாட்சியாக இருந்து பாருங்க. நீங்க புத்துணர்ச்சியோட இருந்தா உங்களால இப்போது இருக்கிற இந்த பொழுதுல சாட்சியா மட்டும்தான் இருக்க முடியும்.